Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் மிகவும் முக்கியமான நாளானது வருதுங்க. டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தாங்க அந்த முக்கியமான நாள். டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய கடைசி நாள், அதாவது கார்த்திகையுடைய முப்பதாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. அன்று என்னடா முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான பௌர்ணமி திதியானது வருது. வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியானது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி. ஆக்சுவலி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது என்று சொல்லப்படுது. அதனால் இந்த கார்த்திகை பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்கிறத மிதுன ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு அடுத்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு உறுதியாக இதெல்லாம் நடந்தே தீரும். அதுக்கு முன்னாடி கார்த்திகை பௌர்ணமி ஏன் சக்தி வாய்ந்த பௌர்ணமியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், சக்தி வாய்ந்த பௌர்ணமி. கார்த்திகை பௌர்ணமி கவலையை போக்கக்கூடிய கந்தனுடைய கிருத்திகை விரதம் இருக்கிறது சிறப்பு மிகுந்ததாக சொல்லப்படுது. ஸோ சிறப்பு மிகுந்த இந்த கார்த்திகை பௌர்ணமியில கவலை போக்கக்கூடிய கந்தனின் கிருத்திகை விரதம் எப்படி இருக்கணுங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ மிதுன ராசிக்காரங்க ஒவ்வொருவருமே இந்த பௌர்ணமி விரதம் இருக்கிறத பற்றி சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக விரதம் இருந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன விரதம் இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத தனி சிறப்பு கார்த்திகை மாதத்திற்கு உண்டு. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை விரதம் தான். இந்த கிருத்திகை விரத பௌர்ணமி எப்போது துவங்க வேண்டும், யார் யாரெல்லாம் இந்த விரதம் வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் நவம்பர் பதினாறாம் தேதியே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ முடியக்கூடிய நாளில் கார்த்திகை பௌர்ணமி வருது. இந்த பௌர்ணமி முருகனுக்குரியது என்று சொல்லலாம். மெயினாக இந்த மாதமே முருகனுக்குரிய மாதம் என்று சொல்லலாம். கந்தனுக்கு முதல்ல உருவான திருமநாமமே வந்து கார்த்திகேயன் தான். அதாவது ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்க்கப்பட்டதுனால முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயர் முதல்ல வந்தது. ஸோ முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்க விதமாக சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட விரதம் தான் இந்த பௌர்ணமி கிருத்திகை விரதம். எனவே இந்த மாதத்துல முருகனுக்கு விரதம் இருக்கிறது மிகப்பெரிய பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். கார்த்திகையுடைய கடைசி பௌர்ணமி நாளில் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வழிபட்டால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவ்விரத முறையினை மேற்கொள்வதால் சிறந்த வாழ்க்கை துணையும் புத்திசாலித்தன புத்திரர்களும் உங்களுக்கு கிடைப்பாங்க.
வாழ்வில் எல்லா பேர்களும் கிடைப்பதோடு எடுத்த நல்ல காரியங்களை வெற்றியாகும். ஸோ அந்த அளவுக்கு சிறப்புமிக்க நாள், மிஸ் பண்ணிடாதீங்க. கார்த்திகையுடைய பௌர்ணமி நாள் அன்னைக்கு முருகன் சன்னதியில் மூன்று அகல் விளக்கு ஏற்றி ஒன்பது முறை நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா, முருகனை பிரார்த்தனை இந்த மாதிரி செய்து வந்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அமையும் என்று சொல்லப்படுது. அதே போல் முருகன் சன்னதியில் மூணு விளக்கேற்றி ஆறு முறை இந்த நாளில் சுற்றி வந்து பிரார்த்தனை செய்தால் குழந்தை இல்லாமல் தவிக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு குழந்தை பலனானது கிடைக்கும். இதே ஐந்து விளக்கேற்றி கோவிலை வந்து ஒன்பது முறை ஆண்களும், ஒரு விளக்கேற்றி திருமணம் யோகம் என்ற பிரார்த்தனை செய்து ஒன்பது முறை பெண்களும் இந்த நாளில் சுற்றி வந்து வேண்டிக் கொண்டால் திருமண கைகூடும். இப்படி கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம முருகனை வந்து வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. அதாவது பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. ஸோ மிதுன ராசிக்காரங்க இதை செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது நீங்கள் என்ன நினச்சி செய்கிறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இப்போ பலன்கள் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை. ஸோ பௌர்ணமிக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது வித்யஹாரகன் புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய பொருளாதார நிலையானது மேம்படும். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறை வந்து செலுத்தணும். அப்பதான் வெற்றியானது காண முடியும். பொதுநல காரியங்களில் இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கணும். அது இருந்தால் தான் உங்களால் சாதிக்க முடியும். திருமண தடைப்பட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைகூடும். சம்பந்தம் நல்ல இடத்துல கை கூடும்போது அதை ஏற்றுக்குங்க. குழந்தை இல்லாமல் தவிப்பவர்களுக்கு மழல செல்வமானது கிடைக்கும். கிடைச்ச மழல செல்வத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட முக்கியமான பலன்கள். அதே போல குடும்பத்துல இந்த பௌர்ணமிக்கு பிறகு குதூகலமானது நிறையும். மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்கள் எல்லாமே நீங்க மேற்கொண்டீங்கன்னா சக்சஸ் ஆகும். அதன் மூலம் வருமானமும் உங்களுக்கு பெருகும், லாபமும் உங்களுக்கு பெருகும். உங்களுடைய செயல்களை நேர்மறையான பாதையில செய்வது தான் நல்லது. அப்படி செய்தீங்கன்னா தான் எல்லாத்தையும் முடித்து அனைவருடைய பாராட்டுக்களையும் உங்களால் பெற முடியும். இல்லைன்னா பாராட்டுக்கள் பெறுவது ரொம்ப கஷ்டம். அப்புறம் குலதெய்வ வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடுகள் சிறப்பாக உங்களுக்கு அமையும். அதனால தான் சொல்கிறேன். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து மனதை வந்து மகிழ்ச்சிக்குள்ளாக்குனீங்கன்னா ஆகும். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் பணிகளில் கசக்கி பிழியக்கூடும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு லாபங்கள் நிறைந்தது தான் இந்த பௌர்ணமிக்கு பிறகு. தொழில் செய்பவர்களுக்கு கூட கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாக முடிவடையும். இருந்தாலும் உங்கள் செயல்களில் கூடுதல் அக்கறை காட்டணும். மற்றபடி சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். புதிய சந்தைகளை தேடி சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். புதிய முதலீடுகள் துணிந்து செய்யுங்க. அப்பதான் உங்களுக்கு வெற்றியானது பார்க்க முடியும். இது தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பௌர்ணமிக்கு பிறகு கடின உழைப்பதை வந்து தார மந்திரமாக கொண்டு செயலாற்றணும். அப்பதான் சுணுக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காம பணியாற்றினால் மேலதிகாரிகளுடைய ஆதரவு எளிதில் பெற முடியும். இல்லையேல் கிடிபிடியாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். எப்போதும் நிதானமாக பேசி சக ஊழியர்களுடைய அன்பை பெற முயற்சி பண்ணுங்க. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வாங்க. தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வாங்க. கட்சி மேலிடத்துல ஆதரவும் மனதிற்கினிய பொறுப்புகளும் கிடைக்கும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட பாசிட்டிவ் பலன். இதே கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். பணவரவில் முன்னேற்றமானது உண்டாகும். நண்பர்கள் மூலம் தக்க சமயத்தில் தேவையான உதவிகள் பெற முடியும். அமைதியாக செயலாற்றுங்க, அதுவே உங்களுக்கு போதும். சில விரயங்களும் அவ்வப்போது உண்டாகும். அதனால சேமிப்பு விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம். அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவரோடு ஒற்றுமை சுமாராக இருக்கும். அதே சமயம் குடும்பத்தில் உங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் நடந்து கொண்டீங்கன்னா அமைதியோடு எல்லாமே வந்து வெற்றி காண முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு புத்திசாலித்தனமாக செயல்படணும். அப்போ தான் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். போட்டிகளில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பங்கேற்றிங்கன்னா பாராட்டு பெறுவது ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உடற்பயிற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேற்கொள்ளலாம். உடற்பயிற்சிகள் எந்த அளவுக்கு மேற்கொண்டு சுறுசுறுப்போடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியானது காண முடியும். அப்புறம் பெற்றோர்களுடைய அறிவுரைப்படி நடந்து கொண்டீங்கன்னா மேலும் உங்களுக்கு சிறப்பு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். இதுதான் வந்து மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு மிருகசீரிட மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். பணம் சேரும். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை செய்து முடித்து பாராட்டு கிடைக்கிறது ஈஸியாக அமையும். அதுக்கப்புறம் எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண முடியும். நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். இதே திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஆன்மீக பணிகளை ஈடுபாடு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழலாம். திருமண முயற்சிகளை சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இடையூறு நீங்கும். மொத்தத்தில் நல்லது நடக்கும். புனர்பூசத்தில் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களை பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க முன்னேற்றமான பலன் காண்பீங்க. புதிய வேலை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். மொத்தத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். ஸோ இப்படி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு இதுதாங்க பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். வீடியோ பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.